சக்தியோட ஃப்ரெண்ட் வந்து பிரீத்தியை மீட் பண்றாங்க. அப்ப கேக்குறாங்க, இந்த மாதிரி கால் பண்ணா எடுக்க மாட்டேங்கிறீங்க, கிளையண்ட் வந்து எத்தனை டைம் தெரியுமா சக்திக்கு கால் பண்ணாரு, டெபாசிட் பண்ணிட்டீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப பிரீத்தி வந்து சொல்றாங்க, இல்ல இந்த மாதிரி நான் டெபாசிட் பண்ணல, கேஷ் வந்து தொலைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதை நீங்க இமீடியட்டா இன்ஃபார்ம் பண்ணிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்ல எல்லாருமே என்ன தப்பா நினைப்பாங்களோன்னு எனக்கு தோணுச்சு, முக்கியமா சக்தி எனக்கு அப்படின்னு நினைச்சிடுவானோன்னு தோணுச்சு, அதனால தான் நான் சொல்லலை, நானே ஷார்ட் அவுட் பண்ணிடலான்னு தான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி சொல்றாங்க. நெக்ஸ்ட் சீன்ல போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்து பவானி ஹஸ்பண்ட்க்கு கால் பண்றாரு. இந்த மாதிரி பிரீத்தி வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக வந்தா, நான் இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டேன், அவ வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்காமயே போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு பவானி ஹஸ்பண்ட் வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி பிரீத்தி அகைன் வருவா, நான் சொல்ற மாதிரி நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்றாங்க. நெக்ஸ்ட் சீன்ல சக்தியோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து சக்தி வீட்டுக்கு வராங்க. இந்த மாதிரி பிரீத்தி வந்து கேஷை தொலைச்சிட்டாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அங்க இருக்கவங்க எல்லாருமே ஷாக் ஆறாங்க. அந்த பிளேஸ்க்கு ஜெயா வராங்க. உஷா வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி பிரீத்தி வந்து காசை வந்து தொலைச்சிட்டாலாம், அது எவ்வளவு ஈஸியா சொல்றாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. வெண்ணிலா வந்து சொல்றாங்க, அவங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கே வக்கில்ல, ஸோ அதனால அந்த மூணு லட்சத்தை பார்த்தோன்னே எடுத்துட்டு ஓடிடலான்னு பார்த்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தியை வந்து குறை சொல்றாங்க வெண்ணிலா. சக்திக்கு வந்து கோவம் வந்துடுது, டென்ஷன் ஆறாரு.